மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த பட்டிமன்றத்தின் நோக்கம் தை மாதம் அப்படி என்பதால் எங்களுக்கு அறிந்ததை, தெரிந்ததை, புரிந்ததை, படித்ததை, கேட்டதை எல்லாத்தையும் உங்கள் மனதில் தைப்பதற்காக இந்த 6 பெருமக்கள் வந்திருக்கிறார்கள். இந்த மனச்சுமையை குறைப்பது பணச்சுவையா இல்லை நகைச்சுவையா? இது வரைக்கும் இப்படி ஒரு தலைப்பு நீங்கள் கேட்டிருக்க வாய்ப்பில்லை, நாங்களும் பேசியிருக்க வாய்ப்பில்லை. நிறையா வேறு வேறு தலைப்பு, கணவனா மனைவியா, திருமணத்துக்கு முன்பா முன்பா, நாத்தனாரா கொத்தனாரா சித்தாளா எல்லாம் போட்டு முடிச்சு அந்த ஆமாம் பட்டிமன்ற பயிலவே அங்கே மூடி வச்சாச்சு. இப்போ என்ன தாண்டா பேச போகிறீங்க? நாங்கள் இப்படி போயிடுவோம். எல்லாருக்கும் இப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்க, இந்த கொரோனா காலகட்டத்தில் நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிடுங்க, சீரக தண்ணி குடிங்க, நோய் எதிர்ப்பு சக்தி கூடும் அப்படின்னாங்களே. நிறையா பேருக்கு தெரியாத விஷயம், நல்லா உடல் குலுங்கி கண்ணில் தண்ணி வர்ற அளவுக்கு சிரிக்கிறவனுக்கு நோய் நொடியே இருக்காது அப்படின்றதான் முக்கியமான விஷயம். அதனால் இந்த நிகழ்ச்சி நோக்கம் இது பொழுது போக்குவதற்கான நிகழ்ச்சி இல்லை, பொழுது ஆக்குவதற்கான நிகழ்ச்சி. நீங்கள் நல்லா ஒரு 2 மணி நேரம் பார்த்தீங்களா, நாங்களே கைதட்டிக்கிறோம், உங்களை நான் வந்து தொந்தரவே பண்ண மாட்டோம். இப்போ பேச்சாளர் பெருமக்களை அறிமுகம். இந்த மனச்சுமையை குறைப்பது பணச்சுவையே அப்படின்ற பேசுறதுக்கு கொங்கு மண்டலம். இன்னொன்று, இந்த பட்டிமன்றத்துடைய சுவாரஸ்யம், 7 மாவட்டத்துடைய பேச்சை ஒரே இடத்துல கேட்க போகிறீங்க. அந்த வகையில் ஆமாம், கொங்கு மண்டலம். அந்த கொங்கு பாசை ரொம்ப அழகான பாசை, எவ்வளவு நேரம் வேணாலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், ரொம்ப மரியாதையான பாசை கூட. அந்த கொங்கு லொல்லுன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் அவர் பேச்சில் அழகாக கொடுப்பார். இதை இந்த மொழியை, கொங்கு மண்டலத்து பேச்சை உலகமெங்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பெருமை மிகுந்த பேச்சாளர். நல்லா அழகாக பாடுவார், நிறையா விஷயங்கள் நம்ம கலாச்சாரத்தை பற்றியெல்லாம் சொல்லுவார். கொங்கு மஞ்சுநாதன் அவர்களுக்கு ஒரு உற்சாகமான கரகோஷம். சரிங்களா? அதே அன்னைக்கு பெருமை சேர்ப்பதற்காக பாருங்களா, இந்த கடைக்கோடி அந்த கடைக்கோடி உலகத்திலே முதல்ல என் தமிழகத்தில் எம்ஜிஆர் சிவாஜி கால் சீட்டை வாங்குறதுக்கு முன்னாடி என்எஸ் கிருஷ்ணன் கால் சீட்டு வாங்குங்க அப்படின்வாங்க. நகைச்சுவைக்கு அவர் தான் இருக்குன்னு சொல்லி அவர் பிறந்த ஊர். இந்த தலைப்புக்கு சரியாக பொருந்தக்கூடிய ஆட்கள் தான். நாகர்கோயில், நாகர்கோயிலேருந்து வந்திருக்கக்கூடிய அழகு தமிழ் அழகாக பாடுவாங்க, நாங்களே மிகவும் ரசிப்போம். அதை விட நீங்கள் இன்றைக்கி புதுசாக அழகாக ரசிக்க போகிறீங்க. நாஞ்சிலை சேர்ந்த மலர்விழி அவர்களுக்கு. ஆமாம், அதே போல் அதே அன்னைக்கு வலிமையேற்று பேசுவதற்காக அவங்களும் சின்னத்திரையில் ஒரு தொடரில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது போக நிறையா நகைச்சுவை சார்ந்த பட்டிமன்றம், பாட்டு மன்றம், வெட்டி மன்றம், குட்டி என்னென்ன இருக்கும். போன வாரம் ரசிகர் மன்றத்தோட ஒரு 10 நிமிஷம் பேசியிருக்கு. ரசிகர் மன்றம் பேசுவோம் சார். அப்புறம் இப்போ நாங்களாம் என்னாச்சுன்னா 2 வருஷம் நிகழ்ச்சி இல்லாமல் எங்கே வாழை மரம் கட்டியிருந்தாலும் போய் பேசுகிறேன் சார், ஒரு 5 நிமிஷம் பேசி. ஏ இல்லைப்பா இது சும்மா கேத விடு, பரவாயில்ல சார், கேத விடுனா என்ன 10 நிமிஷம் கொஞ்சம் சோகமான ஜோக்கா சொல்லிட்டு போங்கடா போங்கடா இந்தரா.
இப்பெல்லாம் சம்பளம் பென்ஷன் கொடுத்தாலே போதும் சார் அப்படின்ட்டுலாம் பேசிட்டு வருவோம். அந்த அளவுக்கு எங்கேன்னு நாங்கள் வெறி கொண்டு தர்றோம் இந்த 2 வருஷமாக. உண்மையிலே மாலை முரசு செய்தி சேனலுக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். சென்னை சேர்ந்த வழக்கறிஞர் சந்தியா அவர்களுக்கு உற்சாகமான கரகோஷம். நிறையா தொலைக்காட்சியிலும் சரி, அதே போல் இப்போ சீரியலில் இப்போ கூட எதற்கும் துணிந்தவன் அப்படின்னு சொல்லி சூர்யா அவர்கள் நடித்திருக்க படத்தில் அவங்க அக்காவை நடிச்சிருக்காங்க. கோயில்பட்டியை சேர்ந்த அன்னபாரதி அவர்களுக்கு நீங்கள் ஒரு உற்சாகமான கரகோஷம். அதே போல் எல்லாருக்கும் நீங்கள் ரோல் மாடலாக நினைக்கணும். தனக்கு நெகட்டிவாக உள்ளதெல்லாம் பாசிட்டிவாக்கி ஒரு ஆள் வளர முடியுமா அப்படின்றதான் பெரிய விஷயம். அவ்வளவு போராட்டங்களை சந்தித்து இன்றைக்கி வெற்றி கொடி நாட்டிருக்கக்கூடிய கலக்கப்போயான்ற நிகழ்ச்சியில் கலக்கி வெளிநாடுகள் மட்டும் இல்லாமல் உள்நாட்டு தமிழர் மனசில் இடம் பிடிச்சிருக்கக்கூடிய அறந்தாங்கி நிசா அவர்களுக்கு நீங்கள் உற்சாகமான. ஆமாம், இப்படிலாம் சொன்னால் அந்த பிள்ளைக்கு சந்தோஷப்பட மாட்டேங்குது. சின்னத்திரை நயன்தாரா அப்படின்னா தான் அதுக்கு ஒரு சந்தோஷம். ஆமாம், இதுக்கு சந்தோஷம் ஆக ஆக நயன்தாரா கோபமாக்கிட்டே இருக்கு, யார் அப்பா அப்படின்னு. அப்படி ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் அதே அன்னைக்கு திறம்பட பேசக்கூடிய நல்ல பேராசிரியர் இருந்து கொண்டு தமிழ் நயத்தோடு லிப்ஸ்டிக் போட்டிருக்காரா பார்த்தீங்களா? ஆமாம், எல்லாமே இன்றைக்கி தேவைப்படுதுல. அந்த அளவுக்கு ஒரு தமிழ் இலக்கியவாதியாகவும் தமிழ் புராணங்கள் இதிகாசங்கள்லாம் பேசுகிற அளவுக்கும் நகைச்சுவையும் ரெண்டு சரிசமமாக ஒரே நேரத்தில் 2 குதிரையில் பயணம் செய்யக்கூடிய பேராசிரியர் பழனி அவர்களுக்கு நீங்கள் ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அழகான பொங்கல் திருநாள் பார்த்துருப்பீங்க. முதல் நாள் போகி பண்டிகை எரிக்கிறோம். அது துணிமணி பேப்பரை மட்டும் எரிக்கிறது இல்லை, நம்ம மனசில் உள்ள அழுக்கான விஷயத்தை எரிக்கின்றது தான். ரெண்டாவது நாள் அதான் நம்மளுக்கு தை 1 சூரிய பொங்கல். சூரியனுக்கு, ஏன்னா எல்லா உயிர்களுக்கும் உயிர்ப்பு கொடுக்கக்கூடிய சூரியனுக்கு ஒரு நன்றி சொல்கிற நாள். ரெண்டாவது நாள் மாட்டு பொங்கல். கழனியிலிருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய உழவனுக்கு நண்பனாக இருக்கக்கூடிய மாட்டுக்கு நன்றி சொல்கிற ரெண்டாவது நாள். காணும் பொங்கல், நம்மளுடைய குருநாதர்களையும் நம்முடைய நண்பர்களையும் உறவுகளையும் போய் பார்த்து மகிழக்கூடிய, இன்றைக்கி தான் வாட்ஸ்அப்பில் பேசுகிறோம், அன்றைக்கி நேரடியாக போய் பார்த்து மகிழ்ந்து குருநாதர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி காணும் பொங்கல், காண்ற பொங்கல், இப்படி அழகாக பிரித்து வச்சிருக்கிற அந்த பொங்கல் திருநாளில் இந்த மாதிரி ஒரு கலகலப்பான நிகழ்ச்சியோடு நாங்கள் சந்திக்கிறதுல பெருமை அடைகிறோம். அதே போல் பழனி அவர்களெலாம் பார்க்கும்போதும் மஞ்சுநாத் அவர்களெலாம் பார்க்கும்போது உங்களுக்கு லேசாக தெரியும். மஞ்சுநாதன்லாம் ஜல்லிக்கட்டு நடக்கிற எங்கே நடந்தாலும் முதலாக போவார், பார்க்குறதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. பார்த்துட்டு பேசாமல் வந்துடுவார். இந்த திருநாளில் இவ்வளோ விஷயங்க, நிறையா விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்போம். பொங்கல் எதுக்காக ஆரம்பிக்குது அதெல்லாம் நிறையா சொன்னால் வரலாறு மாதிரி போயிடும். நாங்கள் இடையிடையில நீங்கள் செய்ய வேண்டியது நல்ல நகைச்சுவைக்கு மனம் கஞ்சத்தனம் இல்லாமல் சிரிச்சிருங்க, அதான் முக்கியம். பார்த்தீங்களா, ஒரு கஞ்சன் கிணத்துக்குள்ளே விழுந்துட்டாங்க, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க. அவனை போய் ஒருத்தன் காப்பாற்றுறேன் ஒரு 500 ரூபா கொடு. அவன் கஞ்ச பிள்ளை, 500 ரூபா அதிகமாக இருக்குங்க, ஒரு 350 ரூபா போட்டுக்குங்க. டேய் சாக போகிறடா, இல்லை 300 ரூபா போட்டுக்குங்க, முடிஞ்சு சோழி.
மேலே மேலே உலகத்தில் எண்ணெய் சட்டில் போட்டு வறுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ எந்திரிச்சு எதுக்கு இவ்வளோ எண்ணெயை ஊற்றுனீங்க தேவையில்லாமல்? அந்த மாதிரி சிரிக்கணும்னா சிரிக்கணும், இல்லாட்டி உதட ஒரு 2 இன்ச்சாவது ஓப்பன் பண்ணுங்க. நாங்கள் பார்க்குறப்ப எங்கள் மனசுக்காவது நாங்கள் இப்படி வர்ற ஆசையாக உங்களை எதுக்கு பார்ப்போம்னா சிரிப்பீங்கன்றதுக்காக. அதெல்லாம் நீங்கள் அடிக்கடி செஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போ முதலாவதாக கொங்கு மண்டலத்தை ஆரம்பிப்போம். அப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்து பேச்சாக வருவோம். ஒன்று ஒன்றுக்கும் உதாரணம் சொல்லும்போது, ஏன்னா சூரியன் உதிக்கிறப்ப எந்திரிச்சா மனைவி, மனைவி உதச்சப்ப எந்திரிச்சா அவன் கணவன். இது ஏன் ஒரு மாதிரி ஸ்லோவாக இருக்குன்னா புதிய ஜோக்குகளோடு நாங்கள் வந்திருக்கனால அப்படி தட்டு தடுமாறி அங்கேருந்து இங்கேருந்து டிராஃபிக்லேருந்து வரும். நீங்கள் யோசிக்காமல் கைத்திட்டணும். அதனால் கொங்கு மண்டலம் தான் இப்பொழுது ஆரம்பிக்க போகிறது. அன்புக்குரிய மஞ்சுநாத் அவர்களுக்கு ஒரு பெரிய கரகோஷம் கொடுத்து அவர் அன்போடு வரவேற்கிறோம்.